இந்த வீடியோவில் 2 பேர் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் ரொம்ப ஆக்ரோஷமாக சாமி ஆடிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொருத்தர் சாமியே ஆடலை. அந்த செந்தூரம் கலரில் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுட்டு முன்னாடி ஒருத்தர் நிற்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து சாமி இறங்கலை அவருக்குள்ளே. அதனால் இந்த பச்சை கலரில் இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து சாமியை இறக்கி விட்றதுக்காக என்னெல்லாமோ பண்ணுறாரு. ஆனால் அவருக்குள்ளே சாமி இறங்கவே இல்லை. ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் இன்னொரு ஆஞ்சநேயர் தான் சாமி இறக்கி விடுவார். மற்ற காளிகளோ இல்லை மற்ற சாமிகளோ பெரும்பாலும் மற்ற சாமிகள் சாமி இறக்கி விடுறத பார்க்கவே முடியாது. அவரும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாரு, சாமி இறங்கவே இல்லை. இந்த மாதிரி ரொம்ப சாமி இறங்காமல் இருந்தால் சில டைமில் தூக்கி கீழே தள்ளி விட்டுருவாங்க. சாமி ஆடாமல் இருக்கிறவங்கள சாமி ஆடுறவங்க தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கூட ஒரு சிலர் வந்து பயங்கரமாக சாமி ஆடுவாங்க. கடைசியில் முட்டி போட்டு நின்று சாமி முன்னாடி சாமியை இறங்குறதுக்காக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பார். கடைசியில் இவருக்கு சாமி இறங்கிச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தசரா வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வேல்முருகன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.